தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
புதுக்கோட்டை மாநகராட்சிக்கு காவிரி கூட்டு குடிநீர் திட்டம் மூலம் குடிநீர் வழங்கப்படுகிறது. குடிநீர் குழாயில் பழுது ஏற்பட்டதால் அதை சரி செய்யும் பணி நடக்கிறது. இதனால் ஒரு மாதமாக குடிநீர் விநியோகம் செய்யப்படவில்லை. குடிநீர் இல்லாமல் கஷ்டப்பட்ட மக்கள் சாலை மறியல் உள்ளிட்ட போராட்டங்களில் ஈடுபட்டனர். இதனால் ஒரு சில இடங்களுக்கு மட்டும் லாரி தண்ணீர் வழங்கப்பட்டது. அதுவும் தேவைக்கு போதுமானதாக இல்லை. தனியார் லாரி குடிநீரை வாங்கிக் கொள்ளுங்கள் என மாநகராட்சி கமிஷனர் அறிவித்தார். தனியார் லாரி குடிநீர் ஒரு குடம் இருபது ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. மாநகராட்சியே குடிநீர் வழங்க வலியுறுத்தி காலி குடங்கள் மற்றும் பத்து இருபது ரூபாய் நோட்டுகளை ஏந்தியவாறு புதுக்கோட்டை கலெக்டர் அலுவலகத்தை மக்கள் முற்றுகையிட்டனர்.
புதுக்கோட்டை நகராட்சி கடந்த இருபத்தொம்பது ஆண்டுக்கு முன்னாடி வந்து பத்து எம்எல்டி தண்ணீர் வழங்கப்பட்டது. கா காவிரி குடிநீர் கூட்டத்து வாரியத்தினால பத்து தன் தண்ணி வழந்தாங்க. இப்போ என்னென்னா தற்காலிகமாக வேலை நடத்துகிறாங்க. அது மக்கள் பயனுள்ள வேலை தான். இப்போ உள்ள மக்கள் தொகை க மனசில் கருத்தில் கொண்டால் வந்து இப்போ பதினாறு எம்எல்டி தண்ணிக்கு மேலே வந்து கிடைக்கும். அது தகவல் சொல்கிறாங்க. அது நல்ல விஷயம் தான். ஆனால் அதுக்கான மாற்று வழி எதுவும் கொண்டு வரவும் இல்லை. தண்ணிகள் வந்து மக்கள் இப்போ அன்றாடம் வந்து ஒரு விஷயத்துலையும் வந்து தண்ணிக்காண்டி ரொம்ப சிரமப்படுறாங்க மக்கள். வீதிக்கு இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, எல்லா இடத்துலையுமே ரோடு சாலை மறியல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ என்ன நாங்கள் கோரி கோரிக்கை வைக்கிறோம்னா, கல்வியையும் தண்ணீரையும் காசு கொடுத்து வாங்கக்கூடாதுன்னு முன்னோர்கள் சொல்லிட்டு போயிட்டாங்க. இன்றைக்கி கல்வியும் காசு கொடுத்தா வாங்குறேன், தண்ணியை குடிக்க தண்ணியை பத்து ரூபா இருபது ரூபான்னு சொல்லி பாட்டில் பாட்டில் ஒரு ஷோரூம் கடையில் விற்றுக்கிட்டு இருக்காங்க. இப்போ வீட்டில் புழங்குற தண்ணி கூட குடத்துக்கு வந்து பத்து ரூபா இருபது ரூபா கொடுத்து வாங்குற நிலைமையில இருக்கும். இப்போ அந்த வாங்கி அந்த வாங்கினாலும் இந்த தண்ணி இப்போ கிடைக்க மாட்டேங்குது. எங்கேயுமே இப்போ வந்து அந்த தண்ணியும் பிளாக்ல வாங்குற நிலைமைக்கு மக்கள் தள்ளப்பட்டுட்டோம். இப்போ அந்த இருக்காண்டினா இந்த வரியை இந்த காசு கொடுத்து நான் தண்ணியை வாங்கிட்டு உங்களுக்கு நான் வரியும் செலுத்த முடியாது. ஏதாவது அரசு கவனத்தில் செலுத்தி ஏதாவது ஒன்றை சரி பண்ண, ஒன்று இலவசமாக தண்ணியை கொடு, இல்லை வரியை நடப்பாண்டு வரியில் இப்போ எப்போ வந்து இப்போ வந்து ஒரு வருஷம் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. அந்த வேலை பணிகள் முடியும் ஆறு மாதமோ ஒரு வருஷமோ அது சரியான அதிகாரப்பூர்வ அறிவிக்கை அறிவிக்க வேணும்.